Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான். அதாவது கிராம உதவியாளர் VAO assistant போஸ்ட்டுக்கு நம்ம எல்லாருமே வந்து apply பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதற்கான ஒரு ப்ரூஃப் மாதிரி அவங்க வந்து கொடுக்குறாங்க. அது எப்படி இருக்கும், என்ன இருக்கும், அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வந்து கிராம உதவியாளர் போஸ்ட்டுக்கு apply பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் போஸ்ட்டுக்கு நீங்கள் நேரில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிராம உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம் ஒப்புகை சீட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, சரிங்களா? உங்களுக்கும் வந்து கொடுத்தாங்களா இல்லை வந்து கேட்டு வாங்குங்க கொடுக்குறப்போ, சரிங்களா? அதே மாதிரி அதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து முடிஞ்சால் நேரில் எடுத்துகிட்டு போய் கொடுங்க, சரிங்களா? இது ஒன்று தெரியும், சப்போஸ் அவங்க பார்த்துட்டு ஏதாச்சும் கரெக்ஷன் சொன்னாலும் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் சொல்கிறேன். அதில் என்னென்ன டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து நோட் பண்ணிப்பாங்க, இங்கே வந்து இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரு, திருமதி, செல்வி, அதில் ஏதாச்சும் ஒன்று டிக் பண்ணிவிட்டு உங்களோட பேர் இங்கே வந்து எழுதுவாங்க. அதுக்கப்புறம் தந்தை பெயர் இல்லைன்னா கணவர் பெயர் டிக் பண்ணி இங்கே வந்து உங்களோட தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் வந்து எழுதுவாங்க, சரிங்களா? எழுதிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க கிட்ட இருந்து இந்த டேட்டில் இந்த வட்டாட்சியர் ஆஃபீஸில் கிராம உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம் நாங்கள் வாங்கிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் தான், ஓகேவா? சப்போஸ் நாளைக்கு வந்து அப்ளிகேஷன் ஏதாச்சும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, எனக்கு வந்து வரல, ஆல் டிக்கெட் வந்து வரல, என்னை கூப்பிடல அப்படின்னா நீங்கள் இந்த ப்ரூஃப் வச்சு அவங்ககிட்ட கூட காமிக்கலாம். வட்டாட்சியர் ஆஃபீஸில் நீங்கள் வந்து இதை காமிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நான் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்கேன், அதுக்கான ரெசிப்ட்டும் நீங்கள் எனக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க, பட் எனக்கு ஆல் டிக்கெட் வரல அப்படின்றதையும் நீங்கள் அவங்ககிட்ட காமிக்கலாம், சரிங்களா? அதில் வந்து கையெழுத்து போட்டு சீல் அடித்து வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? எல்லாருமே வந்து கம்பல்சரி கேட்டும் வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பின் போது, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ ரீசெண்டாக வாங்கின நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கட்டாயம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இதுதான், பாயிண்ட்டு தான், ஓகேவா? என் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ரீசெண்டில் வாங்கியிருக்கிறத வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ apply பண்ண போகிறவங்களும் இப்போ ரீசெண்டில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்குதா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் apply பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்கியிருக்கீங்களான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் apply பண்ணி தரேன். எல்லாருக்கும் apply பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். உங்களுக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பண்ணலாம், ஓகேவா? நீங்கள் எனக்கு WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரியான அப்டேட்ஸ், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இதை யாரும் வந்து இன்னும் யூடியூப்பில் போடலான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.